ஆரம்ப நிகழ்வாக கிழக்கு மாகாணத்தில் இந்த நிகழ்வை தொடக்கி வைக்க வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்வை நாங்கள் இன்று ஏற்பாடு செய்திருந்தோம். அந்த அடிப்படையில் ஒரு குறுகிய தொகையினுடைய போராளிகளை அழைத்து உங்களூடாக இதை ஆரம்பிக்க வேண்டும் என்ற நோக்கம் எங்களுடைய உபதலைவர் ஜெயா அவர்கள் நீண்ட காலமாக இதை சொல்லிக் கொண்டிருந்தார். அந்த சந்தர்ப்பம் இன்றுதான் நிறைவேற இருக்கின்றது. இதை நாங்கள் கடந்த 5 வருடமாக இந்த முயற்சியை எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். வவுனியாவிலே அம்மான் படையினியை தொடக்கிய காலத்திலிருந்து இந்த போராளிகளை ஒரு முன்னிலைப்படுத்த வேண்டும், முதன்மைப்படுத்த வேண்டும், அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக மிகவும் சிறந்த முறையில் இந்த உலகம் முழுக்க இருக்கின்ற எங்களுடைய மக்களிடமெல்லாம் சென்று கதைத்து, அதில் லிங்கேஸ்வரன் கூறியது உண்மையான விடயம். காசு இருக்கிற சிலருக்கு உணர்வு இல்லை உண்மையாக, அவங்க ஒருவருமே முன்வரல உதவி செய்கிறதுக்கு. இல்லாத மக்கள் தான் உண்மையிலே அக்கறையாக இருக்கிறாங்க எங்களில். உண்மையிலே அந்த மக்களை நாங்கள் பாராட்டோம். அந்த வகையிலே இன்று நாங்கள் ஒரு ஆரம்ப நிகழ்வாக இந்த நிகழ்வை தொடங்கி வைத்திருக்கின்றோம். இன்று உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான போராளிகள் உயிர் தியாகத்தை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று பல்லாயிரக்கணக்கான போராளிகள் இன்று அங்கவீனமாக இருக்கின்றார்கள். அதே போன்று வாழ்வாதாரமற்ற நிலையில் பல போராளிகள் இருக்கின்றார்கள். கணவனை இழந்த குடும்ப தலைவிகளாக ஆயிரக்கணக்கான போராளிகள் இருக்கின்றார்கள். இவ்வாறு வடகிழக்கிலே ஒரு வேதனையான கட்டத்தில் தான் இன்று வரைக்கும் எங்களுடைய போராளிகள் வாழ்ந்து வருகின்றார்கள். அவை அதற்கு ஒரு அத்திவாரமாக சில வேலை திட்டங்களை முன்னெடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நிகழ்வுகளை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். அதற்காகத்தான் நாங்கள் எங்களுடைய கட்சியையும் ஆரம்பித்தோம். அதாவது தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணி என்ற கட்சியையும் ஆரம்பித்த நோக்கம் எங்களுடைய போராளிகளை முதன்மைப்படுத்த வேண்டும். அது கடந்த காலங்களிலே அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை என்றால் பல சந்தர்ப்பங்களிலே பல முயற்சிகளை மேற்கொண்டும் அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. தற்பொழுதுதான் அந்த வாய்ப்புகள் கிடைத்திருக்கின்றது. அதற்கு முக்கிய பங்காற்றுவர் எங்களுடைய உபதலைவர் ஜெயா சரவணன் அவர்கள். அவர் வெளிநாட்டிலே பல நாடுகளுக்கு சென்று முயற்சிகளை மேற்கொண்டு இன்று அந்த நிலையை நாங்கள் அண்மித்திருக்கின்றோம். அவை தொடர்ந்து எங்களுடைய பயணம் வேகமான முறையில் நகர்ந்து செல்லும் என்பதை இவ்விடத்திலே நான் கூறிக்கொள்கின்றேன். பொதுத் தேர்தலிலே 35,000 வாக்குகளை எனக்கு அள்ளி வழங்கியிருந்தார்கள். ஆனால் அங்கு அந்த வெற்றியடைய முடியாமல் போனது காரணம் என்னென்றால் அந்த கிட்டத்தட்ட 4000 வாக்குகள் செல்லுபடியேற்றிய வாக்காக இருந்தது. ஆனால் அது ஒரு பாரிய வெற்றி. அதாவது நான் உங்களுக்கு தெரியும், கருணாமன் என்றால் முதல் முதல் தேர்தல் கேட்டால் அம்பாறை மாவட்டத்தில். அப்ப அதிலே அந்த அளவு வாக்குகளை அந்த 58,000 தான் மொத்த வாக்கு அம்பாறை மாவட்டத்தில் தமிழர்கள் வாக்கு. அதில் 35,000 வாக்குகள் அந்த மக்கள் வழங்கியிருந்தாங்கன்றால் அந்த நம்பிக்கையை நீங்கள் பாராட்ட வேண்டும், மதிக்க வேண்டும். இருந்தாலும் அந்த அதிகாரம் வந்திருந்தால் பாரிய வேலை திட்டங்களை நாங்கள் செய்திருக்கலாம். ஆகவே இருந்தாலும் எங்களுடைய முயற்சி வெற்றியடைந்து வருகின்றது. இன்று எங்களுடைய கட்சி வந்து ஒரு இலங்கைக்கான கட்சி, இலங்கையில் வாழ்கின்ற தமிழர்களுக்கான கட்சி, வெறும் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கோ அல்லது அம்பாறை மாவட்டத்துக்கோ அல்லது யாழ் மாவட்டத்துக்கான கட்சி அல்ல. இது ஒரு பொதுவான கட்சியாக நாங்கள் வளர்ந்து வருகின்றோம். இன்று வன்னியிலே பாரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது என்று மக்கள் புரிந்து கொண்டு இன்று எங்கள் பின்னால் அணிதிரண்டு கொண்டிருக்கின்றார்கள். அவை அந்த வகையிலே நாங்கள் அந்த கட்சியை பலப்படுத்த வேண்டிய பொறுப்பு உங்களுக்கும் இருக்கின்றது. பலப்படுத்துகின்ற பொழுதுதான் நாங்கள் கடந்த காலங்களில் எவ்வாறு இருந்தோமோ அந்த அளவுக்குரிய அதிகாரத்துடன் நாங்கள் கௌரவத்துடன் நடமாடலாம் என்பதை நான் உங்களிடத்திலே வேண்டிக் கொள்கின்றேன். என்றால் உங்களுக்கு தெரியும், இன்று உங்கள் போராளிகளின் முகங்களை பார்க்கின்ற பொழுது பழைய ஞாபகங்கள் தான் வருகின்றது. இன்று நாங்கள் களத்திலே தெரிந்து போராடிய காலங்கள், அதே போன்று உங்களுடன் எத்தனையோ உணவருந்தி உண்டு வாழ்ந்து எங்கள் கண்முன்னே மரணித்த போராளிகள், இதை நான் நினைக்கின்ற பொழுது உண்மையிலே அதுக்கு ஒரு முடிவு காணும் வரை நாங்கள் இருக்க வேண்டும் என்பதை உங்களிடத்தில் கேட்டுக்கொள்கிறோம். அவர்களுக்கும் கருணாமன் அவர்களுக்கும் நடந்த பிரச்சனை ஒரு சிறு பிரச்சனை, ஒரு பேச்சுவார்த்தையின் அடிப்படையிலே அது ஏற்பட்டது. அதை பூதாகரமாக்கி எத்தனையோ பேர்கள் அதில் குளிர்காய்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் தலைவரின் இழப்புன்றதை இன்று நான் நினைத்து பார்க்கின்றேன். என்னால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. என்றால் அவரின் உடலை நான் தான் போய் அடையாளப்படுத்தினேன். படுத்துகின்ற பொழுது பாரி ஒரு வேதனையாக இருந்தது. ஏன்னா இன்று எத்தனையோ பேர் முதலை கண்ணீர் வடித்துக் கொண்டு தலைவரின் பேரை விற்று இன்று வெளிநாடுகளிலே நிதிகளையும் வசூலித்துக் கொண்டு இன்று வாழ்ந்து வருகின்றார். அதே போன்று எங்கள் போராளிகளை அவமானப்படுத்துகின்ற விதத்திலே இரண்டொரு போராளிகள் அழைப்பது, ஒரு வீடியோ எடுப்பது, சிறு உதவியை கொடுப்பது, இப்படியெல்லாம் பல பிரச்சனைகளை நாங்கள் கண்முன்னே பார்க்கிறோம். ஆகவே என்னை நீங்களும் தலைவர் மீது பற்று வச்சிருப்பீர்கள். அதே போன்று நான் நீண்ட காலம் கிட்டத்தட்ட 22 வருடங்கள் அவரிடம் பயணித்தவன். அந்த அடிப்படையில் இன்றும் அந்த அடிமனதிலே அவரின் எண்ணங்கள், நினைவுகள் இன்னும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறது. இந்த கருணாமன் என்று பேர் வருவதற்கு காரணமே தலைவர் பிரபாகரன். அதை நாங்கள் மறக்கல. ஆகவே இதை நாங்கள் மனதில் வைத்து கொண்டு சிறந்த முறையில் எங்கள் போராளிகளை நாங்கள் கௌரவமாக வளர்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். அதுதான் இன்று உங்களிடம் நான் அன்பாக வேண்டிக் கொள்கின்றேன். இன்று எங்கள் மத்தியிலிருந்து பல அமைச்சர்கள் இருந்தாலும் இன்று எதுவித பிரயோசனமற்ற நிலையில் தான் நாங்கள் வாழ்கின்றோம். என்றால் ஊழல்கள், வீதி அபிவிருத்தி என்ற போர்வையில் 20% கொடுக்க வேண்டும் கண்ட்ராக்ட் செய்கிறார். வேணும்னா மட்டக்களப்பு கன்ஸ்ட்ரக்ஷன் முழு பேரையும் கூட்டு கேளுங்க எவ்வளோ கொடுத்தீங்க, அதுதான் வீதி அபிவிருத்தி. இதே போன்று பல பிரச்சனைகள் நிறைய இடங்களில் நடக்குது. ஆகவே எதிர்காலத்தை சிறந்த முறையில் திட்டமிட்டு இன்று நாங்கள் சிறந்த கட்டமைப்பை ஏற்படுத்தியிருக்கின்றோம். இன்று அம்மான் படையணி என்பது ஆரம்பிக்கப்பட்டது நோக்கம் எங்கள் போராளிகளை கௌரவிக்க வேண்டும்.
பல சந்தேகங்கள் இருந்தது. பல ஊடகவியலாளர்கள் கேட்டார்கள், என்ன மீண்டும் படையை திரட்டுகின்றீர்கள், எதுவும் யுத்தம் செய்ய போகிறார்? நாங்கள் சொன்னோம், யுத்தம் செய்யறதுக்கு இல்லை, எங்களை போராளிகள் சிதறி கிடக்கின்றார்கள், அவர்கள் இன்று வாழ்வாதாரமற்ற நிலையில் வாழ்கின்றார்கள். ஆகவே அவர்களை ஒரு பலமான முறையில் ஒருங்கிணைத்தால் மாத்திரம்தான் உலகத்தின் கவனம் திரும்பும். எங்கள் மீது அவர்களுக்கு ஒரு ஆர்வம் வரும், உதவி செய்ய வேண்டும், போராளிகளை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் வரும் என்பதற்காக தான் இந்த கட்டமைப்பை நாங்கள் உருவாக்கி. ஏன்னா நீங்களும் கண்முறை பார்ப்பாங்க, சில சில இடங்களில் சிறு சிறு அமைப்புகளாக உருவாக்கி எதுவித பிரயோஜனமும் இல்லாத அவை அதையெல்லாம் மாற்றி அமைத்து சிறந்த முறையில் நாங்கள் கட்டி எழுப்பி அதை எதிர்காலத்தை நிலப்படுத்த வேண்டும். அதே போன்று எங்கள் போராளிகள், திறமை மிக்க போராளிகள் பாராளுமன்றத்துக்கு போக வேண்டும், பிரதேச சபையிலே பங்கு பெற்ற வேண்டும், மாநில சபையிலே பங்கு பெற்ற வேண்டும். அந்த அடிப்படையில் சென்றால் மாத்திரம்தான் இன்று சிறந்த எதிர்காலத்தை நாங்கள் உருவாக்க முடியும். இவ்விடத்திலே உண்மையிலே இன்று ஒரு முக்கியமான நாள். அதாவது தமிழ் பெரும் தலைவர் சம்பந்தனை அவர்களின் உடல் இன்று தகனம் செய்யப்படுகின்றது திருவண்ணாமலையிலே. அவரை நாங்கள் மறக்க முடியாது. ஏனென்றால் நான் தலைவருடன் இந்தியாவில் இருக்கின்ற பொழுது அடிக்கடி நாங்கள் சம்பந்தனையாவையும் மாவையாவையும் சென்று சந்திப்போம் தலைவர் நான். என்று அந்த அளவு உறவை பேணி இன்று தமிழர்களின் உரிமையை வெல்வதற்காக அவர் தள்ளாடும் வயதில் நின்று குரல் கொடுத்த ஒரு மனிதர், ஒரு மாமனிதர். அதை நாங்கள் மதிக்க வேண்டும். அவருக்கும் எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபத்தை எங்கள் கட்சி சார்பாகவும் எங்களுடைய மட்டக்களப்பு மக்கள் சார்பாகவும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆகவே இன்று அவரை இழந்தது என்பது ஒரு பெரிய மகா இழப்பாகத்தான் நான் பார்க்கின்றேன். என்ற பாராளுமன்றத்தில் இருக்கிற பொழுது என்னிடம் வந்து உரையாடுவார், அன்பான முறையிலே கதைப்பார். நான் கேட்பேன், என்ன சம்பந்தனை எப்படி இருக்கிறீங்கன்னா நல்லா இருக்கேன் தம்பி என்று வடிவார்ந்து கதைப்பார். அவை அந்த வகையிலே அவருக்கு எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபத்தை நாங்கள் இவ்விடத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆகவே தற்பொழுது தமிழர்களின் எதிர்கால உரிமையை வாழ வைப்பதற்காக அல்லது காப்பாற்றுவதற்காக உருவாகிய கட்சி தான் தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணி. ஏனென்றால் இன்று தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள்ளே பதவிக்கு போட்டி நடக்கின்றது. பதவி கேட்டு வழக்கு வைத்திருக்கின்றார்கள். சுமந்திரன் ஒரு பக்கம், சிறிதரன் ஒரு பக்கம். இன்று உலகாலம் ஒரு தூணாக அந்த கட்சி நின்றது, அதுதான் சம்பந்தனை. இன்றைக்கு அந்த தூணும் சாய்ந்து விட்டது. ஆகவே இன்று அவர்கள் சிதறுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அதனால் தான் நாங்கள் அனைத்து கட்சிகளையும் அழைக்கின்றோம், எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள், வாருங்கள், எங்களுக்கு வரலாறு இருக்கின்றது. இது தமிழ் மக்களுக்காக உலகம் முழுக்க சென்று பேச்சுவார்த்தையில பங்கு பற்றிய ஒரே நாள் கருணாமன். தமிழ் மக்களுக்காக 22 24 வரை யுத்தம் செய்தில் இருக்கிற ஒரு தளபதியாக இருந்தவரும் கருணாமன்.
ஏனையவர்களெல்லாம் தற்பொழுது உருவாகியவர்கள். உருவாகுவது தவறில்லை. ஆனால் அவர்களை எங்களிடம் வந்து இணையும்படி கேட்டுக்கொள்கின்றோம். ஏனென்றால் எங்களுக்கு அனுபவம் இருக்கின்றது, உணர்வு இருக்கின்றது, தமிழ் மக்கள் மீது பற்றிருக்கின்றது. ஆகவே அனைவரும் இணைந்து செயற்பட்டால் எதிர்காலத்தில் எங்களுடைய தமிழ் மக்களை ஒரு சிறந்த கௌரவமாக இனமாக நாங்கள் வாழ வைக்கலாம் என்பதை இவ்விடத்திலே கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.